நடிகரும் இயக்குனருமான சமுத்திரகனி தமிழ், தெலுங்கு, மலையாளம் படத்துல தன்னோட சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாரு. பிகாம் மற்றும் சட்டப்படிப்பு முடிச்ச இவரு ஆரம்பத்துல கே பாலச்சந்தர் சார் கிட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருந்தாரு. இரண்டாயிரத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆன நாடோடிகள் இயக்கத்தின் மூலமா தமிழ் Cinema இண்டஸ்ட்ரியில பிரபலமானாரு. இந்த படம் இவர் எதிர்பார்க்காத அளவுக்கு மெகா ஹிட் படமா ஆச்சு. அதுக்கப்புறம் இவரு சுப்பிரமணியபுரம், ஈசன், சாட்டை படத்துல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இவர் நடிச்ச விசாரணை படத்துக்கு பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டருங்கிற நேஷனல் அவார்டும் கிடைச்சது. இவர் இரண்டாயிரத்தி மூணு தொடங்கி இப்ப வரைக்கும் story writing, direction, acting, supporting ரோல்னு போன்ற எல்லா துறையிலும் ஒர்க் பண்ணி வராரு. இரண்டாயிரத்தி பதினாறுல ரிலீஸ் ஆன அப்பாங்கிற படத்தை இயக்கி அப்பானா எப்படி இருக்கணும்ன்றத வெளிப்படுத்தி இருப்பாரு. இந்த படத்தை பார்த்த நம்மளுக்கே இது மாதிரி ஃப்ரீடமா இருக்கிற அப்பா நமக்கு இல்லாம போயிட்டாருன்னு ஃபீல் பண்ண வச்சிருப்பாரு. திருமணத்தை பத்தியே யோசிக்காம இருந்த இவரு ஒரு சமயம் தன்னோட கசின் பிரதரோட மேரேஜுக்கு போய் வந்தாராம். அப்போ அங்க இருந்த ரிலேட்டிவ்ஸ்லாம் உனக்கு எப்ப மேரேஜ்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். இவருக்கு இதனால ரொம்பவே மனசு கஷ்டமாகிடுச்சாம். ஏன்னா இவர் வாடகை கூட கொடுக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருந்தாராம். ஓனர் ஆறு மணிக்கு வாடகை வாங்க வந்தா இவர் நாலு மணிக்கு எழுந்துச்சு போயிடுவாராம். இப்படி ஒரு சூழ்நிலையில எப்படி மேரேஜ் பண்றதுன்னு வருத்தப்பட்டுட்டே இருந்தாரு. ஒரு சமயம் ஜெயாங்கிறவங்கள கோவில்ல மீட் பண்ணிருக்காரு. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் புடிச்சு போய் மேரேஜ் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. இவரோட திருமண வேலை எல்லாமே அவங்க மாமா தான் பாத்துக்கிட்டாங்க. கல்யாணத்தை சிம்பிளா முடிக்கலான்னு நெருங்கின சொந்தங்களை மட்டும் கூப்பிட்டு இருக்காங்க. இவருக்கு மேரேஜ் அப்போ பயங்கரமான ஃபீவர் இருந்துச்சாம். இந்த ஃபீவரோட தான் தாலியே கட்டினாராம். அப்ப இவரோட குரு பாலச்சந்தர் சார் இவருக்கு தெரியாம ஒரு ரிசப்ஷனை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இவரோட குருநாதர் நீயும் உன் ஒய்ஃபும் வாங்க வாழ்த்தணும் தான் சொன்னாராம். அடுத்த நாள் போனா மொத்த பிலிம் இண்டஸ்ட்ரியே அங்கதான் இருந்தாங்களாம். அது மட்டும் இல்லாம அந்த ரிசப்ஷன் இந்த அளவுக்கு கிராண்டா இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லையா. இதனால இவரு ரொம்பவே சந்தோஷப்பட்டாராம். கே பாலச்சந்தர் சார் இவங்க அப்பா மாதிரி இருந்து அந்த ஃபங்க்ஷனை கிராண்டா நடத்தி தந்தாராம். கிராமத்திலேயே வாழ்ந்த இவங்க ஒய்ஃப் சென்னையில ரொம்பவே கஷ்டப்பட்டாங்களாம். ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இவங்களுக்கே பழகிடுச்சாம். இவருக்கு ஒரு பையனும் இருக்காராம். தன்னோட அப்பா படத்துல சொன்னது போலவே இவங்க பையன் கூடவும் ஃப்ரெண்ட்லியா பழகிட்டு வராரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.